என் பேர் அபிராமி. எங்கள் கடை பேர் வந்து ஸ்ரீ கணேஷ் கிளாஸ் அண்ட் பிளைவுட்ஸு. இது வந்து அயனம்பாக்கம் வேலம்மாள் ஸ்கூல் போகிற ரோட்டில் இருக்குது. எங்ககிட்ட ஷெரான் பிளைவுட் இருக்குது, செஞ்சுரி இருக்குது, க்ரீன் இருக்குது. இதில் எல்லா வெரைட்டியும் உங்கள் வாட்டர் ப்ரூஃப் இருக்குது, கமர்ஷியலாக இருக்குது. இதை தவிர்த்து இன்டீரியர் சம்மந்தப்பட்ட panel, screw item, Fevicol, tape roll எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் அடிஷ்னலாக எங்ககிட்ட கண்ணாடியும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். கண்ணாடியில் வந்து செயின்ட் கோபின் மட்டும் தான் நாங்கள் டீல் பண்ணுறோம். விண்டோ கிளாஸ் இருக்குது, மிரர் இருக்குது, பிரான்ஸ் மிரர் இருக்குது. அது மாதிரி 12 mm clear, 10 mm clear, 8 mm clear, 6 mm clear, 5 mm clear, 4 mm clear எல்லாமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. செயின்ட் கோபின் மிரரும் எங்ககிட்ட இருக்குது. 6 mm, 5 mm, 4 mm இருக்குது. பிரான்ஸ் மிரரும் இருக்குது எங்ககிட்ட 5 mm. இதில் நாங்கள் வந்து full pencil polish, half pencil, bevelling, அதுக்கப்புறமா வந்து டேப் இதுவும் அடிச்சு தருவோம். நாங்கள் ஃப்ரேம் மாதிரி பண்ணியும் தருவோம். மிரரு முடிஞ்சிச்சா?
போங்க.
ஃப்ரேம் மாதிரி பண்ணியும் நாங்கள் தருவோம். இது இல்லாமல் இன்டீரியர் சம்மந்தப்பட்டது அந்த ஹேண்டில்ஸு, பிடிஎஸ் ஸ்க்ரூவு, ஃபெவிகாலு, இது இல்லாமல் அரலைட்டு, அப்போ எப்கோ மல்டி பர்பஸ் லாக்கு, இந்த மாதிரி இன்டீரியர் சம்மந்தப்பட்ட அத்தனை ஐட்டமும் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வந்து எங்கள் கடையை விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் எல்லாமே எங்ககிட்ட இருக்குன்றது. இது இல்லாமல் கிச்சன் பேஸ்கெட்ஸும் இருக்குது. எப்கோ பிராண்ட் நாங்கள் மெயினாக பண்ணுறோம். அதில் வந்து கட்லரி, 6 இன்ச்சு பிளெயின் பாஸ்கெட்டு, 8 இன்ச்சு தாலி பாஸ்கெட்டு, அதுக்கப்புறம் டாலி யூனிட்டு, இது மாதிரி அடிஷ்னலாக அதுவும் இருக்குது எங்ககிட்ட. இது எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நாங்கள் ஹோல்சேலும் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஒரு வாட்டி கடையை விசிட் பண்ணி பாருங்கள்.
வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இருக்குமா? இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறாங்கன்னா?
வீடு கட்டுறாங்கன்னா அதில் இன்டீரியர் சம்மந்தப்பட்ட எல்லா மெட்டீரியலும் எங்ககிட்ட இருக்கும்.
என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் வரைக்கும் இருக்கு?
நீங்கள் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பிளைவுட் ஸ்டார்டிங் 46லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 85, 88 வரையும் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 95, 85, அது மாதிரி 110, 145 வரையும் இருக்குது எங்கிட்ட ஸ்டாக்கு.
டோர் ஹேண்டில்ஸ்லாம் என்னென்ன ரேட்?
டோர் ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா 40லேருந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1500, 1800 வரையும் வெரைட்டியாக இருக்குது.
டோர்ஸும் பண்றீங்களா?
டோர்ஸும் பண்ணுறோம் சார்.
என்னென்ன சைஸ்லேருந்து பண்றீங்க?
அதில் ஸ்கின் டோர் பண்ணுறோம், மெமரியன் டோர் பண்ணுறோம். அதில் வந்து மலேசியன் டீக் வுட் டோர் பண்ணுறோம், டிசைன் டோர் பண்ணுறோம், WPC door பண்ணுறோம், ஃப்ளஷ் டோர் பண்ணுறோம், ஃபிலிம் ஃபேஸ் டோர் பண்ணுறோம் சார்.
பேர் வந்து Sri Ganesh glass and plywoods. Address வந்து number 129 Ayanambakkam road, Chennai 95 வரும் சார். அப்புறம் எங்கள் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க: 9380337886, 9566118008. ஒரு வாட்டி எங்கள் கடையை வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு திருப்தியாக முடிச்சு தருவோம்.